விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோம்? அதிகமாக பயன்படுத்தப்பட்ட களைக்கொல்லிகள் தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, இந்தியா ஃபுல்லாகவே எந்த களைக்கொல்லிகள் அதிகமாக பயன்படுத்தியிருக்காங்க, அதில் தமிழ்நாடு எத்தனாவது இடம் வகிக்குது அப்படிங்கிறத நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இன்னும் நிறையா விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் அவங்களும் இது மாதிரியான விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்க முடியும். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்குறவங்கள விட சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்க்குறவங்களோட கவுண்ட்டு தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் தயவு செஞ்சு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இன்னும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணிங்கன்னா அவங்களும் தெரிஞ்சுக்குவாங்க. ஓகேவா? நம்ம நிறைய வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே அதிகமாக பயன்படுத்தக்கூடிய களைக்கொல்லிகள் என்ன அப்படின்னு சொல்லி எல்லாருக்குள்ளேயுமே ஒரு கேள்வி இருக்கும். என்ன களைக்கொல்லிடா அதிகமாக பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க, நாம் என்ன பயன்படுத்துகிறோம், வேறு யாராவது ஏதாவது பயன்படுத்துகிறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லா விவசாயிகள்கிட்டையுமே இருக்கும். அப்படி இருக்கும்போது என்ன களைக்கொல்லிகள் அதிகமாக போயிட்டுருக்கு அப்படிங்கிறப்ப நம்ம வந்து அட்ரசின் அட்டட்டாப்பை தான் வந்து அதிகமாக வந்து பயன்படுத்தக்கூடிய ஒரு களைக்கொல்லியாக சொல்லணும். அட்ரசினை பொறுத்த வரைக்கும் என்னென்ன பயிர்கள் நம்ம வந்து கரும்புக்கு யூஸ் பண்ணுறோம், முத்துசோளத்துக்கு யூஸ் பண்ணுறோம், இதுமாதிரி ஏகப்பட்ட பயிர்களுக்கு நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். குறிப்பாக இப்போ மக்காசோளத்தோட பயன்கள் அதிகமாகிட்டு போகிறதுனால இதோட சாகுபடிகள் அதிகமாகிடுச்சு. அதனால் அட்ரசினுடைய பயன்பாடும் அதிகமாகிடுச்சு. அட்டடாப்பை பொறுத்த வரைக்கும் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு ஸ்டேட் அப்படின்னு பார்க்கும்போது ஏபி ஆந்திர பிரதேஷ் தான் ரொம்ப அதிகமாக பயன்படுத்திகிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேட்டு. அதற்கப்புறம் அப்படின்னு பார்க்கும்போது தமிழ்நாடு வந்து ரெண்டாவது இடத்துல இருக்குது. ஓகேங்களா? அட்ரஸின் பயன்பாட்டில் த ஆந்திர பிரதேஷ் ஃபஸ்ட் இடமும் தமிழ்நாடு செகண்ட் பிளேஸும் குஜராத் தேர்ட் பிளேஸ்லேயும் இருக்காங்க. ஸோ இதுதான் வந்து அட்ரஸினோட பயன்கள். இந்தந்த ஸ்டேட்டில் கண்டிப்பாக மக்காசோளங்கள் அதிகமாக நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஓகேங்களா? ஓகே, அட்டட்ராப் முடிஞ்சுச்சு. அடுத்தது என்னடா களைக்கொல்லி பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது டூ ஃபார்ட்டி களைக்கொல்லியை அதுக்கப்புறம் அதிகமாக பயன்படுத்திக்கிட்டு வராங்க. டூ ஃபார்ட்டி ப களைக்கொல்லி அப்படின்னு பார்க்கும்போது மத்திய பிரதேஷில் ரொம்ப அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. தமிழ்நாடு ரெண்டாவது இடத்துல இருக்குது. Actually Tamil Nadu and A P Andhra Pradesh ரெண்டுமே ஈக்குவலாக இருக்காங்க. பார்க்கணும்னா இப்போ ஃபஸ்ட்டு வந்து அட்ரஸின் இருந்துச்சு. அட்ரஸினில் வந்து ஏபி ஆந்திர பிரதேஷ் ரொம்ப அதிகமாக இருந்தாங்க. டூ ஃபார்ட்டியில் ஆந்திர பிரதேஷ் தேர்ட் பிளேஸ்க்கு வந்துட்டாங்க. தமிழ்நாடு செகண்ட் பிளேஸில் இருக்காங்க. அப்படிங்கிறப்ப டூ ஃபார்ட்டி அட்ரஸின் ரெண்டையுமே சமமான அளவில் பயன்படுத்தக்கூடிய ஒரு இடத்துல தமிழ்நாடு இருக்குது. ஆந்திர பிரதேஷை பொறுத்த வரைக்கும் அட்ரஸின் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க, டூ ஃபார்ட்டி கம்மியாக பயன்படுத்துகிறாங்க. மகாராஷ்டிராவை பொறுத்த வரைக்கும் டூ ஃபார்ட்டி தான் வந்து ரொம்ப அதிகமாக பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? இது ரெண்டாவது. மூணாவதாக என்ன களைக்கொல்லி அப்படின்னு பார்க்கும்போது புட்டிக்ளோர் அப்படிங்கிறதான் வந்து அடுத்து சொல்லக்கூடிய அந்த களைக்கொல்லி. இந்த களைக்கொல்லி வந்து பார்த்திங்கன்னா நெல்லுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு களைக்கொல்லி. இதை அதிகமாக வந்து பயன்படுத்தக்கூடியது யூபி உத்தராகண்ட் அவங்க தான் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. இது வந்து கோதுமை இது மாதிரியான பயிர்களுக்கும் இவங்க பயன்படுத்துறதுனால யூபி உத்தராகண்டாக இருக்கட்டும், வெஸ்ட் பெங்கால், சிக்கிம், இங்கே மாரி பஞ்சாப், ஹரியானா, ஜம்மு காஷ்மீர் இது மாதிரியான பகுதிகளில் இதை வந்து அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. ஓகேங்களா?
இந்த லிஸ்ட்டில் நம்ம அடுத்தது பார்க்கணும் அப்படின்னா கார் Gramathan பேராகோட் டைக்ளோரைடு அதை வந்து இந்தியாவில் எங்கே அதிகமாக பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கணும். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அதிக பயன்பாடு அப்படிங்கிறது ஆக்சுவலி இது ஒரு இடம் அப்படின்னு சொல்ல முடியாது. மகாராஷ்டிராவிலையும் வந்து பாராகோட் டைக்ளோரைடு அதிகமாக பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஏபி ஆந்திர பிரதேஷ்லேயும் அதிகமாக பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அசாம் அண்ட் நிக்கோபார் ஸ்டேட்ஸ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இதில் தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் ரொம்ப கம்மி தான். பேராகோ டைக்ளோரைடோட யூசஸ் வந்து கம்மியாக தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. நாம் வந்து இப்போ நினைக்கிறோம் நாம் தான் அதிகமாக Gramathan பயன்படுத்துகிறோம், மற்ற இடத்துலலாம் கம்மியாக பயன்படுத்துகிறவங்களாம் நினச்சிட்டு இருக்கோம். பட் நம்மளை விட ஏகப்பட்ட பேர் நிறையா இருக்காங்க. நமக்கு முன்னாடி வந்து குஜராத் இருக்காங்க, கோவா இருக்காங்க, இப்படி ஏகப்பட்ட ஸ்டேட்ஸ் வந்து கிராமசனை வந்து பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்காங்க. அதில் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப நாலாவது இடமோ அஞ்சாவது இடமோ தான் கண்டிப்பாக தமிழ்நாட்டுக்கு வரும் பேராகோட் டைக்ளோரைடு கிராமசனோட பயன்பாட்டில். ஓகேவா? அதற்கு அடுத்தது Gramathan சொல்லிட்டோம். அடுத்து இதை சொல்லாத போயிட்டா தப்பாக போயிடும் இல்லையா, அதை சொல்லிடுவோம். கிளைசல் அப்படின்னு பார்க்கும்போது மகாராஷ்டிரா தான் டாப் ஃபஸ்ட்டில் இருக்காங்க. தமிழ்நாடு வந்து ரெண்டாவது இடத்துல இருக்காங்க. ஆந்திர பிரதேஷ் ஏபி வந்து ரெண்டாவது இடத்துலையும், அசாம் வந்து பார்த்திங்கன்னா மூணாவது இடத்துலையும் இருக்காங்க. ஸோ இப்படி பார்க்குறப்ப தமிழ்நாட்டில் கிளைசல் எதற்கு பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா குச்சிக்குமே வந்து நம்ம கிளைசல் பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்கோம். குச்சி, வரப்பு, மஞ்சள் இது மாதிரியான பயிர்கள் எல்லாத்துக்குமே நம்ம வந்து கிளைபோசிட் வந்து பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்கும். வெறுங்காடுகள் அடிக்கிறதுக்கும் பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்கும். இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா தமிழ்நாட்டில் கிராமசனோட பயன்பாட்டை விட கிளைசலோட பயன்பாடு தான் ரொம்ப அதிகமாக விவசாயிகள் விரும்பி பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? கிளைசல் வந்து மேலே பட்டாதான் சாவுது, கிளைசல் ஊடுருவி பாஞ்சு சாவறதுனால கிளைசலோட தாக்கம் அதிகமாக இருக்குது விவசாயிகள்கிட்ட. ஓகேங்களா? அதற்கு அடுத்தது அப்படின்னு பார்க்கும்போது மெட்ரிபியூசன். மெட்ரிபியூசனை பொறுத்த வரைக்கும் மகாராஷ்டிரா வந்து முதல் இடத்துல இருக்காங்க. அதற்கப்புறமேட்டுக்கு யூபி, பஞ்சாப், கடைசியாக தான் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு. தமிழ்நாடு வந்து பார்த்திங்கன்னா இதில் மெட்ரிபியூசனோட யூசஸில் நாலாவது இடத்துல இருக்காங்க. மெட்ரிபியூசனும் களைக்கொல்லி தான். ஒரு சிலர் வந்து குச்சிக்குமே பயன்படுத்துவாங்க, ஒரு சிலர் கரும்புக்கு, இது மாதிரி விஷயங்கள்லாம் பயன்படுத்துகிறாங்க. ஸோ ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாதிரி அவங்க பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஒரு சில பகுதிகளில் கரும்புக்கு பயன்படுத்த மாட்டாங்க. ஸோ இப்படி நிறையா டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஓகேங்களா? ஸோ மெட்ரிபியூசனும் களைக்கொல்லியே தான். இதில் வந்து தமிழ்நாடு வந்து மூணாவது இடம் நாலாவது இடத்துக்கு வந்துட்டாங்க. ஓகேங்களா? அடுத்ததாக ஆக்சிஃப்ளூரின் அப்படின்னு சொல்லக்கூடிய வெங்காயத்துக்கான களைக்கொல்லி. இதை வந்து பெரும்பாலும் வெங்காயத்துக்கு தான் பயன்படுத்துவாங்க இந்த களைக்கொல்லியை. கோல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த களைக்கொல்லி. இதை வந்து மகாராஷ்டிரா தான் ரொம்ப அதிகப்படியாக பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. டாப், அவங்க கூட வேறு எந்த ஸ்டேட்டுமே நிற்க முடியல. அப்படி மகாராஷ்டிராவில் என்ன ஃபுல்லாக வெங்காயமாக முளையுது, இல்லை வேறு ஏதாவது கிராப்ஸ் இருக்கா, சோயா பீன்ஸ் அதுமாரி ஏதாவது தெரியல. மகாராஷ்டிரா வந்து டாப் ரேட்டில் இருக்காங்க ஆக்சிஃப்ளோரின் கோல் களைக்கொல்லி பயன்படுத்துறதுல. இதில் தமிழ்நாடு வந்து ரெண்டாவது இடத்துல இருக்கு. ஆனால் டிஃப்ரென்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப ஆயிரம் நூற்றி நாற்பது எங்கே இருக்குது, வெறும் நாற்பது எங்கே இருக்குது. ஸோ எப்படியா இருந்தாலும் செகண்ட் பிளேஸ் வந்துட்டோம். ஆக்சிஃப்ளோரின் களைக்கொல்லி பயன்பாட்டில் செகண்ட் பிளேஸ் வந்துட்டோம்.
அடுத்ததாக பார்க்கும்போது பெண்டிமெத்திலின். பெண்டிமெத்திலினை பொறுத்த வரைக்கும் எதற்கு பயன்படுத்தும் எல்லா எல்லா விவசாயிகளுமே தெரியும். எள்ளுக்கே கூட நம்ம வந்து களைக்கொல்லியாக பெண்டிமெத்திலின் தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். எள்ளுக்காக இருக்கட்டும், வெங்காயத்துக்கே கூட ஒரு சில டைம் பெண்டமால் யூஸ் பண்ணுறாங்க. அதெல்லாம் ரெக்கமெண்டட் கிடையாது. ஓகேங்களா? இந்த பெண்டிமெத்திலினில் குஜராத் வந்து ஃபஸ்ட் பிளேஸில் இருக்காங்க. செகண்ட் பிளேஸில் வந்து மத்திய பிரதேஷ் இருக்காங்க. தேர்டு ஃபோர்த்தில் ராஜஸ்தான், ஜார்க்கண்டு, உத்தராகண்டு இவங்கெல்லாம் போகிறாங்க. இதில் வந்து தமிழ்நாடு வந்து கிட்டத்தட்ட லாஸ்ட்டுக்கும் முன்னாடி அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவ்வளோதான் பெண்டிமெத்திலினோட பயன்பாடு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். ஓகேங்களா? அதற்கப்புறம் பெர்டிக்ளோர். இது வந்து என்ன களைக்கொல்லினா நெல்லுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு களைக்கொல்லி தான் இந்த பெர்டிக்ளோர் அப்படிங்கிறது. இது வந்து அந்த ஒரு இருபது நாள் இருபத்தஞ்சு நாள் நெல் பயிர் இருக்கும் போது பயன்படுத்தக்கூடிய ஒரு களைக்கொல்லி. இது வந்து ஹரியானாவில் வந்து சாரி பஞ்சாப் வந்து டாப் மோஸ்ட் மேலே இருக்காங்க. இந்த களைக்கொல்லி பயன்படுத்துறதுல பஞ்சாப் வந்து டாப்பில் இருக்காங்க. அதற்கப்புறம் பார்க்கும்போது ஹரியானா இருக்காங்க. அதற்கப்புறம் ஆந்திர பிரதேஷ், ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு ரொம்ப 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 கம்மி. குஜராத்தும் தமிழ்நாடும் ஒரே லெவலில் இருக்காங்க இந்த களைக்கொல்லி பயன்பாட்டில். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ மூலிமா உங்களுக்கு எந்த களைக்கொல்லி வந்து அதிகமாக பயன்படுத்துகிறாங்க நம்ம இந்தியாவிலையும் நம்ம தமிழ்நாட்டிலையும் அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும். இது வந்து பெரும்பாலும் பயன்படுத்தக்கூடிய ஒரு களைக்கொல்லிகள். அதனால தான் இதை மட்டுமே நான் எடுத்து சொன்னேன். இந்த கிளைசலாக இருக்கட்டும், Gramathan, அட்டடாப்பு, டூ ஃபார்ட்டி, பெட்டிக்ளோரு சாரி பெர்டிக்ளோரு, பெண்டாமெத்திலின், மெட்ரிபியூசன் இதெல்லாம் நம்ம விவசாயிகள் அதிகமாக பயன்படுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு களைக்கொல்லிகள். அதனால் இந்த களைக்கொல்லிகளோட பேரை மட்டும் நான் எடுத்து சொன்னேன். வேறு ஏதாவது உங்களுக்கு இது மாதிரி எது அதிகமாக பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோஸ் எல்லாமே வந்து புதுசாக இருக்கும். கொஞ்சம் என்னடா இந்த வீடியோலாம் வந்துட்டு எதிர்பார்க்கலையே, வேணா இப்படி போட்டுட்ருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான வீடியோஸ் கண்டிப்பாக இருக்கும். இந்த வீடியோவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். இது இல்லாத இந்த களைக்கொல்லிகள்லாம் நாங்கள் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம், இதெல்லாம் எத்தனாவது இடத்துல இருக்குது, எந்த ஸ்டேட்டில் வந்து அதிகமாக பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள் அப்படின்னாலும் அதையும் நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க. கண்டிப்பாக அது எந்த இடத்துல பயன்படுத்திகிட்டு இருக்காங்க, என்ன எவ்வளோ பயன்படுத்துகிறாங்க, எந்த ஸ்டேட் அதில் ஹைப்பில் இருக்காங்க அப்படிங்கிற எல்லாத்தையும் நான் உங்களுக்கு கமெண்ட்லேயே சொல்லிடுறேன். ஓகேவா? வீடியோ பார்த்த நண்பர்கள் நன்றி. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க.